ஆரல்வாய்மொழி அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் முன்னாள் ராணுவ வீரர் பலி. kanyakumari மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே மாதவலாயத்தை சேர்ந்தவர் பீர் முகம்மது, வயது ஐம்பத்தொன்பது. இவர் முன்னாள் ராணுவ வீரர் ஆவார். இவருடைய மனைவி பானு. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். பீர் முகம்மது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மோட்டார் சைக்கிளில் ஆரல்வாய்மொழியில் இருந்து செண்பகராமன்புதூருக்கு சென்றார். அப்போது தனியார் பள்ளி அருகே சென்றபோது அவர் நிலைதடுமாறி மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்தார். இதில் தலையில் பலத்த காயமடைந்த பீர் முகம்மது சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.